அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, கொள்கை, சரியான நம்பிக்கை எவ்வளவு முக்கியமானது என்பதை நீங்கள் கடந்த உரையிலே கேட்டிருப்பீர்கள். நல்ல நம்பிக்கை, சரியான நம்பிக்கை என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையை தீர்மானிக்கிறது. எவ்வளவு பெரிய அமல்களை ஒருவர் செய்து கொண்டிருந்தாலும் சரி, பெரிய பெரிய மார்க்க பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் சரி, சரியான நம்பிக்கை இல்லை என்றால் அது அந்த அத்திவாரத்தையே என்ன செய்துவிடும், தகர்த்துவிடும். சரியான கொள்கை மிக முக்கியமானது. அதே நேரம் ஒருவர் சரியான கொள்கையில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் நிச்சயமாக நல்ல அமல்கள் நிறையவே காணப்படும். அமல்களில் ஏற்படக்கூடிய குறைபாடு அகீதாவில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. யாரிடத்திலே அமல்களிலே ஒரு குறைபாடு இருக்கிறதோ, சரியான நல்ல அமல்களிலே யாரிடத்திலே குறைபாடு இருக்கிறதோ அவரது நம்பிக்கையில், அகீதாவுடைய பிரதானமான பகுதி ஈமான், அந்த ஈமானிலே குறைபாடு இருக்கிறது என்பது அர்த்தம். இதனால்தான் சரியான, அதாவது ஈமானுக்கு வரைவிலக்கணமாக சொல்வார்கள், அல் ஈமானு இஅ்திகாதும் பில் ஜினான், ஈமான் என்றால் உள்ளத்தால் நம்புதல், வ கவுலும் பில் லிசான் நாவால் மொழிதல், வ அமலும் பில் ஜவாரிஹ் உடல்களால் உடல் உறுப்புகளால் செயல்படுத்துதல், யசீது பித்தாஅ வ யன்குசு பில் மஅசியா வழிபட வழிபட வணக்கத்தில் ஈடுபட இறைவனுக்கு கட்டுப்பட அது அதிகரிக்கும். பாவங்கள் செய்ய செய்ய அந்த நம்பிக்கை, அந்த ஈமான் குறையும் என்று வரைவிலக்கணமாக சொல்வார்கள். அல் யமான் அல் ஈமான் இஅ்திகாதும் பில் கல்ப், ஈமான் என்றால் உள்ளத்தால் நம்புதல், வ கவுலும் பில் லிசான் நாவால் மொழிதல், வ அமலும் பில் ஜவாரிஹ் உடலால் அதனது செயல்கள் வெளிப்பட வேண்டும். நாம் நம்பிட்டோம் என்று சொன்னால், சரியான விளக்கத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால், சரியான நம்பிக்கையில் இருந்து என்று சொன்னால் அது வந்து நாவாலும் வெளிப்படும், உடலாலும் என்ன செய்யும், உடல் உறுப்புகளாலும் அந்த அமல்கள் வெளிப்பட வேண்டும். அதுதான் ஒருவர் சரியான முறையில் இறைவனை நம்பி இருக்கிறார், சரியான முறையில் அவரிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். யசீது பித்தாஅ, வழிபட வழிபட அமல் சாலிஹிலே நாங்கள் ஈடுபட அது அதிகரிக்கும். ஈமான் என்ன செய்யும், அதிகரிக்கும். வயன்குசு பில் மஅசியா, பாவங்கள் செய்ய செய்ய அந்த ஈமான் என்ன செய்யும், குறையும் என்று வரைவிலக்கணமாக சொல்வார்கள். ஆனால் சில பொழுதுகளில் சிலர் என்ன நினைத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் சரியாக இறைவனை நம்புகிறோம், ஈமான் கொண்டிருக்கிறோம், சரியாக மறைவான விஷயங்களை நம்பி இருக்கிறோம், அமல் என்பது இரண்டாவது பட்சமானது அப்படி என்று புரிந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சரியான ஈமானது வெளிப்பாடு தான் அமல். எந்த அளவில் எங்களுக்கு சரியான அந்த ஈமான் இருக்கிறதோ அந்த அளவில் சரியான அந்த அமல்கள் என்ன செய்யும், எங்களிடத்திலே அதிகமாக வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்படி வெளிப்படும் என்று சொன்னால் ஈமான் எங்களிடத்திலே அதிகரிக்கிறது என்பது அர்த்தம் என்பதை நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதுதான் இர்திபாத், அதாவது நல்ல நம்பிக்கைக்கும் சரியான நம்பிக்கைக்கும் நல்ல அமல்களுக்கும் இடையிலான தொடர்பு இதுதான். ஈமான் அதிகரிக்க அமல்கள் தேவை, ஈமான் குறைவதென்றால் பாவங்கள் காரணம் என்பதை நாங்கள் எப்பொழுதும் அமலோடு செயல்படுத்தித்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின் வலா யஸ்ரிகு ஸாரிக் ஹீன யஸ்ரிக் வஹுவ முஃமின். ஒருவர் முஃமினான நிலையில் விபச்சாரம் செய்வது கிடையாது. ஒரு முஃமின் விபச்சாரம் செய்கிற நேரத்தில் அவன் முஃமினாக இருப்பது இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வலா யஸ்ரிகு ஸாரிக் ஹீன யஸ்ரிக் வஹுவ முஃமின், திருடுகின்ற நேரத்தில் திருடன் முஃமினாக இருப்பது இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திருட்டு என்பது ஒரு செயல், ஒரு கெட்ட செயல். விபச்சாரம் என்பது ஒரு கெட்ட செயல். ஈமான் என்பது கொள்கை, அகீதாவோடு சம்பந்தப்பட்டது. ரசூலுல்லாஹ் ரெண்டையும் சம்பந்தப்படுத்துறாங்க. பாவம் செய்கின்ற நேரத்தில் ஈமான் மிகவுமே குறைந்து போகிறது என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஃமினான நிலையில் ஒருவர் விபச்சாரம் செய்வது கிடையாது அப்படி என்றாங்க. விபச்சாரம் செய்கிற நேரத்தில் ஒருவர் முஃமினாக இருப்பது கிடையாது என்றால் காஃபிராகி விடுகிறான் அர்த்தம் அல்ல. ஆனால் ஈமான் அவரிடத்திலே மிகவும் குறைந்து போய்விடுகிறது என்று அர்த்தம். அதே போலதான் திருட்டுக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றார், லா ஈமான லிமல்லா அமானத லஹு, அமானிதம் பேணுதல் யாரிடத்திலே இல்லையோ அவரிடத்தில் ஈமான் இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது என்ன அர்த்தம்? அமானிதம் பேணுதல் என்பது ஒரு செயல்பாடு, ஈமான் என்பது நம்பிக்கை சார்ந்தது. அமானிதம் பேணுதல் யாரிடத்தில் இல்லையோ அவரிடத்துல ஈமான் இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கண்டா, அவர் முஸ்லிமா இருக்கிறாரு, ஆனா இஸ்லாத்துல இருக்கக்கூடிய இந்த ஈமான் என்கின்ற அந்த நம்பிக்கை அவரிடத்துல என்ன இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த செய்தியெல்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், செயல்பாடுகள் அமல்கள் எமது ஈமானது அதிகரிப்பை தீர்மானிக்கிறது. அதே போன்று பாவங்கள், நாம் செய்யக்கூடிய தவறுகள் எமது ஈமானுடைய எங்களது ஈமானுடைய குறைபாட்டை என்ன செய்கிறது, தீர்மானிக்கிறது என்பதை இந்த செய்திகள் எங்களுக்கு என்ன செய்கின்றன, சொல்கின்றன.
எனவே நாம் சரியான கொள்கையில் இருக்கிறோமா, சரியான முறையில் ஈமானில் இருக்கிறோமா, நம்பிக்கையில் சரியாக இருக்கிறோமா என்று ஒவ்வொரு முஸ்லிமும் எப்படி அதை தேடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்களோ அதே போன்று நாங்கள் சரியான அமல்களை செய்கிறோமா, அந்த அமல்களை அதிகப்படுத்துகிறோமா என்பதிலும் ஒரு முஸ்லிம் கவனம் செலுத்த வேண்டும். காரணம், இதிலே ஏற்படுகின்ற குறை குறைபாடு அதிலே ஏற்படுகின்ற குறைபாடு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், அடிப்படையாக ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும்.